ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus நேயர்களுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, என் தேவ பிள்ளைகளுக்கு அன்பார்ந்த ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் கர்த்தருக்குள் அன்பாய் அழைக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுத்துட்டு அந்த வார்த்தை உங்களுக்கு கிரியை செய்யணும், அது ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்தில் நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு ஜெப உதவிகள் தேவைப்படுமானால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு என்னோடு கூட தொடர்பு பண்ணுங்க. கண்டிப்பாக நான் தேவ சமூகத்தில் ஜெபித்து தேவன் உங்களுக்கு செய்கிற நன்மையை ஆசீர்வாதங்களை நாம் தேவனுக்கு நன்றி சொல்லி சாட்சியாக இருக்கலாம். போகட்டும் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவ வார்த்தை ஜெபத்தின் மகத்துவம், ஜெபத்தின் வல்லமை, ஜெபத்தின் ஆசீர்வாதம். இதை தான் உங்களுக்கு தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையாய் கொடுக்கிறேன். கடந்த நாளில கொடுத்த அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, அதிகாலை எழுந்து நம்ம ஜெபம் பண்ணோம். அப்படி ஜெபம் பண்ணும்போது நமக்கு என்ன அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்குன்றதை கர்த்தருடைய வேத வார்த்தையினால் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். இன்னைக்கு எட்டாவது காரியமா, எட்டாவது வார்த்தையா, எட்டாவது ஜெப குறிப்பாய் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் தெரியுமா? ஆவியில் நிரம்பி ஜெபிக்கணும். ஆவியில நிரம்பி நம்ம ஜெபம் பண்ணணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவியில ஜெபிக்கிறவங்களும் மாம்சத்துல ஜெபிக்கிறவங்களும் அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா, மாம்சத்துல ஜெபிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நான் சொல்லவே தேவையில்ல. அநேக காரியங்கள், அநேக சபைகள் இருக்கும், மனுஷர்கள் இருப்பாங்க. 90% மாம்சத்துல ஜெபிக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் மீதி 10% ஆவில ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு ஒரு சின்ன காரியத்தை உங்களுக்கு தெளிவு உண்டாக்க நான் உங்களுக்காக சொல்கிறேன். இப்போது மாம்சத்தில் ஜெபிக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்ல. நான் சொல்கிறது நீங்கள் நோட் பண்ணி வைங்க. இன்னொரு இடத்துல எங்கேயாவது ஜெபிக்கும் போது இந்த வார்த்தையை ஆவியானவர் உங்களுக்கு நினைவுபடுத்துவார். இப்போ மாம்சத்தில் ஜெபிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தான் ஜெபிக்கிற ஜெப குறிப்பு என்னதென்று உள்வாங்காம, மனசுக்குள்ளே கொண்டு போகாம, சிந்தனைக்குள்ளே கொண்டு போகாம ஜெபம் பண்ணுவாங்க. எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? அவங்க சொல்ற வார்த்தைகள் பாருங்க, ஒரு தெளிவு இருக்காது. அதேமாரி ஜெபத்துல தடுமாற்றங்கள் இருக்கும். அதுதான் மாம்சத்துல ஜெபிக்கிற ஜெபம். அது மட்டும் இல்லை, ஒரே வசனத்தை அல்லது ஒரே ஜெப குறிப்பை சொல்லி சொல்லி அதையே ஜெபம் பண்ணிப்பாங்க. வேற ஜெப குறிப்பே உங்களுக்கு வராது. நீங்கள் ஜெபம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நூற்று கணக்கில் ஜெபம் பண்ணலாம், அவ்வளோ காரியம் இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் மாம்சத்தில் ஜெபிக்கும் போது சொன்ன ஜெபமே, சொன்ன பிரச்சனையே, சொன்ன தேவையே குறையே சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஜெப குறிப்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெபம் பண்ண அவங்க அந்த ஜெப குறிப்பை விட்டுட்டு வேறு ஒரு காரியத்துக்கு ஜெபிப்பாங்க. இதுதான் மாம்சத்தில் இருக்கிற ஜெபம். இந்த மாம்ச ஜெபத்துக்கு வேதத்தில் என்ன பேர் வச்சிருக்கிறார் தெரியுமா ஆண்டவர்? தகாத விதமான ஜெபம்.
அப்போ தகுந்த ஜெபம்னா ஆவிக்குரிய ஜெபம், தகாத ஜெபம்னா மாம்சத்தின் ஜெபம். யாக்கோபின் நிருபம் பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் அந்த விண்ணப்பங்களுக்கு வேண்டியதா இராதபடிக்கு நீங்கள் இச்சைகள் நிறைவேறும்படி ஜெபிக்கிறபடினாலே அந்த ஜெபம் தகாத ஜெபமா இருக்குதாம். அப்போ ஒரு மாம்ச காரியங்களுக்காக ஜெபிக்கிறவன் தான் மாம்சத்தின்படி ஜெபிக்கிறவனா இருப்பான். ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வாலிப சகோதரன் ஒரு வாலிப சகோதரியை விரும்புறான்னு வச்சுங்களேன். அந்த பொண்ணு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவான். இல்லை அந்த மக இந்த பையன் வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவான். இல்லை சகோதரனே, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், தேவன் மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இது ஆவின் ஜெபம். ஆவிபடி ஜெபிப்ப. ஏசப்பா எனக்கு நீர் யாரை துணையா வைத்திருக்கிறீரோ அவரை அனுப்பும். ஏசப்பா எனக்கு எந்த மகளை மனைவியாய் நியமித்து வைத்திருக்கிறியோ, என் விலா எலும்பு எதுவோ அதை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஜெபிப்பீங்க. இது ஆவின் ஜெபம். என் சகோதரனே சகோதரியே, ஆவின் ஜெபம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ சொல்றேன் பாருங்க. ஆவின் ஜெபம் எப்படி இருக்குன்னா, முதலாவது நீங்கள் ஜெபிக்க வேண்டிய காரியங்களை ஆண்டவர் உங்களுடைய இருதயத்திலும் சிந்தனையிலும் கொண்டு வந்து வைப்பார். அதை தவிர நீங்கள் வேற எதுக்கும் ஜெபம் பண்ண மாட்டீங்க. தேவையில்லாத, அதான் தகாத விதமா வேற எதுக்கும் ஜெபம் பண்ண மாட்டீங்க. அதே போல நல்லா கவனிங்க, நல்ல கர்த்தருடைய வசனத்தை பிடித்து ஜெபம் பண்ணுவீங்க. ஆண்டுடைய வசனங்களை சொல்லி ஜெபம் பண்ணுவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு கருத்தான ஜெபம்னு சொல்லி உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு போதித்து இருக்கிறேன். ஆண்டுடைய வசனம் விட கருத்தான போதி ஜெபம் வேற எதுனா இருக்குமா சொல்லுங்க? அதனால வசனங்களை சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. மூணாவது இன்னொரு உங்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறேன். மூணாவது எப்படி ஜெபிப்பாங்கன்னா, கர்த்தர் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது வெளிப்பாடுகளை கொடுப்பார். அந்த வெளிப்பாடுகளை சொல்லி ஜெபிப்பாங்க. இதுதான் ஆவியின்படி ஜெபிக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, 1 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். சாலமோன் என்கிற ராஜா ஜெபம் பண்ணி இருக்கிறார். அந்த ஜெபம் எப்படி இருந்துச்சாம்? வேதம் சொல்கிறது, அந்த 1 சாமுவேல் 3:10 சாலமோன் விண்ணப்பம் கர்த்தருக்கு உகந்த விண்ணப்பமா இருந்துச்சாம். அப்ப நம்முடைய ஜெபம் கடவுளுக்கு உகந்த ஜெபமா இருக்கணும். உங்களுக்கு முன்னமே சொன்னது போல ஏதாவது ஒண்ணு சொல்லி ஜெபிக்கலாம், அது ஜெபமா இருக்கட்டும். அது உங்களுக்கு தான் ஜெபமா இருக்கும், கடவுளுக்கு ஜெபமா இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரனே. சங்கீதம் 65:2 சொல்லுது, ஜெபத்தை கேட்பவரே. அவர் ஜெபத்தை தான் கேட்பாரு, நீ ஏதோ ஒண்ணு சொன்னா அதெல்லாம் கேட்க மாட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவியில ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு வேணும். இன்னொன்னு தெரியுங்களா? நல்லா கவனித்து கேளுங்க இந்த வார்த்தையை, ஆண்டுடைய வசனத்தை. ஜெபம் என்றாலே ஆவியானவர் லீட் பண்றது தான் ஜெபம்.
புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு ஜெபம் பண்ணவே தெரியலையா, எனக்கு ஜெபம் பண்ணவே தெரியலையா. நீங்க போய் ஆண்டு சமத்துல சொல்லுங்க, அப்பா எனக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுங்க, என் வாயில ஜெபத்தை வைங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் ஜெப ஆவி. கர்த்தர் உனக்கு ஜெபத்தின் ஆவியை கொடுப்பார். அப்ப நீங்க ஜெபம் பண்ணும் போது பெரிய பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். ஏன் தெரியுமா? புரிந்து கொள்ளுங்க. ஜெபம் என்றாலே ஆவியானவர் லீட் பண்ண வேண்டியதா இருக்கும். கர்த்தருடைய வேதத்தை பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 25, 26 என்ன சொல்றது தெரியுமா? நீங்கள் என்ன வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள அறியாத இருக்கிறபடினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர். அப்போ நமக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறவர் ஆவியானவர். அப்போ ஆவியானவரை கொண்டு கற்றுக் கொடுக்கிற ஜெபத்தை பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கேட்காமல் இருப்பாரோ? கண்டிப்பா கேட்பார் சகோதரனே சகோதரியே. ஆனால் நீ ஆவியின்படி ஜெபிக்கிறியா? இன்னைக்கு இந்த ஜெபத்தை, ஜெப வார்த்தையை, ஜெப செய்தியை கேட்கிற என் அன்பு தகப்பனே, தாயே, என் சகோதரியே, உன் ஜெபம் ஆவிக்குரிய ஜெபமா மாம்சத்துக்குரிய ஜெபமா என்று சொல்லி நீ ஆராய்ந்து பாரு. வேதம் சொல்கிறது 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், நம்மை நாம் நிதானித்தால் நியாயம் தீர்க்கப்படும். நானும் ஜெபம் பண்ணினுக்கிறேன், நானும் ஜெபம் பண்ணுங்கிறேன், கடவுள் எனக்கு பதிலே கொடுக்கல, ஏசப்பா எனக்கு பதிலே கொடுக்கல அப்படின்னு நீ கடவுளை குறை சொல்லாதே. உன் குறை உள்ள ஜெபத்தை கர்த்தர் நிறைவாகும்படி இப்போது கொடுக்கிற இந்த ஆலோசனை நீ உள்வாங்கு, அதன்படி ஜெபம் பண்ணு. கர்த்தர் உனக்கு அப்படியே செய்வார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபம் என்றாலே ஆவியில் நிரம்பி இருக்கணும் ஜெபம். அதுதான் அற்புதங்கள் நடக்கும். பார்த்தீங்களா? மாம்சத்தில் ஜெபம் பண்ணும்போது பாருங்க, என்ன ஜெபிக்கிறேன்னே அவங்களுக்கு தெரியாது. எனக்கே ஜெபம் பண்ணுறது என்னன்னு தெரியலனா கேட்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு முறை என் கூட ஒருவர் வந்திருந்தார். சரி, வயதில் கொஞ்சம் மூப்பராக இருக்கிறாரு, மூத்தவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஜெப குறிப்பு கொடுத்தேன். பாருங்க, அவர் ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு அவருக்கு முடிக்க தெரியல. ஏன்? ஜெபம் அனுபவம் இல்லாமல் ஜெபம் செய்வது உங்களுக்கு குறையா இருக்கும். இவர் போய் திரும்ப சுத்தி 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 சொன்னதெல்லாம், சொன்ன வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. யோசிக்கிறார், வேற என்ன வார்த்தை சொல்றது தெரியலன்னு சொல்லிட்டு. அப்ப பாருங்க, ஆண்டு உடனே சொல்றாரு, அவருக்கு ஜெபத்தை முடிக்க தெரியல, நீ முடிச்சிடு. உடனே இந்த ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருந்து பாருங்க, தேவன் அப்படியே செய்வார், என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரம் சொல்லி அந்த ஜெபத்தை முடிச்சிட்டேன். அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்ம ஜெபம் பண்ணி ஐயா ஜெபத்தை முடிச்சிட்டாரு. இல்லை சகோதரனே சகோதரியே, ஆவிக்குரிய ஜெபம் ஆண்டவரே தொடங்கி ஆண்டவரே முடிப்பார். மாம்சத்தின் ஜெபம் நீ தொடங்குவ, பிசாசு முடிச்சிருவான். நான் ஒரு ஜெப குறிப்பு கொடுத்தா நீங்க ஒரு ஜெப குறிப்பு ஜெபிப்பீங்க. இல்ல சொன்ன வார்த்தையே சொல்லி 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 ஜெபம் பண்ணுவீங்க. இல்ல ஜெபத்தில் தடுமாற்றங்கள் வரும். ஃப்ளோரிங்கா ஜெபம் பண்ணோம். என் சகோதரனே சகோதரியே, ஒரு தகப்பங்கிட்ட போய் ஒரு பிள்ளை எப்படி பேசுவாங்க? தடுமாறியா பேசுவாங்க? சொல்லுங்க. தகப்பங்கிட்ட போய் பிள்ளைங்க அவ்வளோ விருப்பமா அவ்வளோ இஷ்டமா பேசுவாங்க. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அதே போலதான் ஒரு ஆவிக்குரிய ஜெபம் நம்ம தேவனிடத்துல போய் அப்படியே ஃப்ளோரிங்கா பேசிக்கிட்டே இருப்போம். சகோதரனே சகோதரியே, ஆவின் ஜெபம்னா அப்படிதான் இருக்கும். பாருங்க, இன்னைக்கு ஜெபம் பண்ற நேரத்துல அநேகருக்கு தரிசனம் வர மாட்டேங்குது. ஏன்? ஆவியில் நிரம்பி நீ ஜெபம் பண்ணும்போது அப்போஸ்தல நடவடிக்கை 7ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தை பாருங்கள். ஸ்தேவான் என்கிற தேவ மனுஷன் ஆவில நிரம்பி பிதாவினுடைய வலது பாசத்துல இயேசு நிற்கிறதையே கண்டார். இன்னைக்கு ஒரு ஆவிக்குரிய ஜெபமா இருக்கும்போது, ஒரு துதி ஆராதனை ஜெபமா இருக்கும்போது தேவன் அங்க இருக்கிறபடினாலே அநேக கண்களை திறந்து தரிசனங்கள் காண்றாங்க. அப்படி ஜெபம் பண்ணுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணிருப்பாங்க, பக்கத்துல தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்? இவங்கள்ட்ட ஆவி இருந்தா தானே அந்த தூக்கத்தை அதை எழுப்போம். இவங்க மாம்சமா இருந்தா இவங்க ஜெபம் தூங்குறவங்களுக்கு தாலாட்டை போல இருக்கும். என் கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரனே சகோதரி, அப்படி இல்லை. Prayer is fire. ஜெபம் ஒரு நெருப்பு. ஒரு சின்ன தீக்குச்சி தான் ஒரு பெரிய காட்டை கொளுத்துமா. அதை போல உன் ஜெபம் அப்படி ஃபயரா இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்க. ஜெபம் என்றாலே ஆவியானவருக்கு தான் அங்க இம்பார்ட்டன்ட். ஆவியானவர் தான் அந்த இடத்துல உங்களை லீட் பண்ணுவார், நடத்துவார். அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க அன்பு சகோதரனே சகோதரியே. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதப்பட்ட 1 கொரிந்தியர் 14:15 என்ற வசனத்தை பாருங்கள். அங்க என்ன போட்டிருக்கான் தெரியுமா? நான் ஆவியின்படி ஜெபிப்பேன், கருத்தாய் ஜெபிப்பேன். அப்போ ஆவியின்படி ஜெபிச்சாதான் ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பதுக்கு ஏற்றதா இருக்கும். நீ தகாத விதமாய் ஜெபிக்காத. திரும்ப சொல்றேன், யாக்கோபின் பொதுவான நிருபம் 4:3 சொல்லுது, உன் இச்சைகளுக்காக ஜெபம் பண்ணாத, உன் மாம்ச குறைகளுக்காக ஜெபம் பண்ணாத. மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் 32ஆம் வசனத்தை பாருங்கள். இதை அஞ்ஞானிகள் அறிஞ்சு திரிஞ்சு நாடுறாங்க, இவைகள் உங்களுக்கு வேண்டும் என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்ப உங்களுக்கு என்ன வேணுன்றத, ஜெபத்துல என்ன வேணுன்றத தேவன் அறிந்திருக்கிறார். ஆவியானவர் உங்களுக்கு ஏவுகிறபடி நீங்கள் ஜெபத்துல நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபங்கள் எல்லாம் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். அதான் ஆவின் ஜெபம். இந்த 8வது ஜெப குறிப்பா நாம ஆவில நிரம்பி ஜெபிக்கணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, இன்னைக்கு நானும் ஜெபம் பண்றேன், எனக்கு ஜெபம் கேட்கப்படல அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இல்லை, திரும்ப சொல்றேன், எனக்கு ஜெபம் பண்ண எனக்கு வரல. சிலர் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், தெரிஞ்ச ஜெபம்னா நான் பண்றேன்னு சொல்லிடுவாங்க. தெரியாத ஜெபம்னா எனக்கு ஜெபம் கொடுத்துடாதீங்க, வேண்டாம் வேண்டாம், நான் இன்னொரு நாளைக்கு ஜெபம் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஏன் சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவி உனக்குள்ள இருந்தா நீ எல்லா வித ஜெபத்தை உன்னால செய்ய முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு ஊழியக்காரருடைய ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஊழியக்காரருடைய மகன் இறந்து விட்டார். அந்த அடக்க ஆராதனைக்கு அடியான் போயிருந்தேன். அங்க என்னை சோதிக்கும்படி ஒரு பரியேசர் அங்க நின்று கொண்டிருந்தார். என்ன சொல்றார் தெரியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறார் தெரியுமா? இவர் இந்த சாவுல என்ன சொல்லி ஜெபம் பண்றாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறார். என்னோட கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். என்னை தூளும் சாம்பலுமாய் வைக்கிறேன். என்ன சொல்லி ஜெபிக்க வச்சா தெரியுமா ஆண்டவர் அங்க? ஆண்டவரே, இந்த ஊழியக்காரருடைய ஊழியத்துக்கு அஸ்திபாரத்துக்கு இந்த மகனை காணிக்கையாய் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க வச்சார். அந்த பரியாசம் பண்ணுகிற அந்த சகோதரன் என்னை தனியாக கூட்டு போயிட்டு கை கொடுத்து சொல்றாரு, பாஸ்டர் நீங்க இப்படி ஜெபிப்பீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல பாஸ்டர். அவருக்கு இதை விட ஆறுதலான வார்த்தை வேற எதுவுமே இருக்காது. தன் பிள்ளை ஆண்டவருக்கு காணிக்கையா கொடுத்தான்னு சொன்னீங்களே, அது ரொம்ப எனக்கு பிடிச்சின்னு சொன்னாரு. கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, அது என் ஜெபம் அல்ல, ஆவியானவரால் ஏவப்பட்டு ஜெபிக்கிற ஜெபம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்க குறைவுள்ள ஜெபத்தை நீங்க நிறைய மாற்றிக்கொள்ளுங்க. அதற்காக தான் கர்த்தருடைய ஆவியினாலே தேவ வார்த்தைகள் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் இயேசு மக ராஜாவே, நீங்க ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்காக நான் நன்றி செலுத்துறேன் கர்த்தாவே. இப்பொழுதும் கூட கர்த்தாவே, ஆவியின்படி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை ஆவியானவர் தாங்கப்பா. எங்களுக்கு வேண்டிக்கொள்ள அறியாம இருக்கிறோன்னு சொல்லி அப்பா ரோமர் 8:25-26 சொல்லுது, நீங்கள் என்ன வேண்டும் என்று வேண்டிக்கொள்ள அறியாத இருக்கிறபடினாலே நான் உங்களுக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்வேன். அப்பா அதே போல ஆவியான ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தால் அதை பிடிச்சு கொள்ளுங்க, அதை பிடிச்சு கொள்ளுங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை 100% கேட்பார். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆவிக்குரிய ஜெபங்கள் நிறைவா இருக்கும்படி உம்முடைய தேவ மனுஷனா நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக அல்ல இந்த செய்தி எந்த இடத்துல யார் கேட்டுக்கொண்டிருந்தாலும்ப்பா, அவங்களுக்கு என்ன காரியங்கள் குறைய இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இப்போது நிறைவு வரட்டும். நீர் அப்படியே செய்து காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்துங்க, உங்க நாமம் உயர்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரை செலுத்துகிறேன். ஆமேன்.